coolie படத்தை காலி பண்ண மகாபிரபு இதா இவர் தான். ஏன் நான் இவரை சொல்கிறேன்னா, ரஜினி படம்னா என்ன? ரஜினி படம்னா குடும்பம் குடும்பமாக கொண்டாடக்கூடிய படமாக தான் இத்தனை காலங்கள் இருந்துச்சு. ஆனால் ரஜினி படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து குழந்தைகளை பார்க்க விடாமல் பண்ண மகாபிரபு இதான் இவர் தான். ரெண்டாவது, ரஜினி படம்னா பொதுவாக குடும்பங்கள் கொண்டாடும். அதாவது குழந்தைகள் 18 வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் வரைக்கும் ரஜினி படங்களை கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த மகாபிரபு செஞ்ச ஒரு வேலையினால குழந்தை ரஜினி ரசிகர்கள் இந்த படத்தை பார்க்க முடியாமல் போச்சு. அதை செஞ்சதும் இந்த மகாபிரபு தான். அதுக்கப்புறம் இந்த படம் 1000 கோடி அடிக்குமா 2000 கோடி அடிக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஆனால் இந்த படம் ஜெயிலர் வசூலை தாண்டுமாங்கிறதே மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. அதுக்கு காரணமும் இதோ இந்த மகாபிரபு தான். வீண் வெட்டி பந்தாக்களால் இந்த படம் நாசமாக போச்சு. ஒரு ஏ சர்டிஃபிகேட்னால படம் நல்லா இருந்தாலும், ரஜினி படம் நல்லா இருந்தாலும், குழந்தை நட்சத்திரங்கள் இந்த படம் பார்க்க முடியாததுனால, குழந்தைகள் கொண்டாடும் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி இல்லாததுனால இந்த படம் ஜெயிலர் வசூலை தாண்டுமாங்கிறதே டவுட்டாக இருக்குது. 1000 கோடி அடிக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். அதுக்கு காரணம் இதா இந்த சைடில் இருக்கானே இந்த பையதான் lokesh. நீ படம் எடுத்தது தப்பு இல்லை, ரஜினி படம் எடுத்த தப்பு இல்லை, ரஜினி படமாக இந்த படம் நல்லா இருக்கு. ஆனால் நீ ஏ சர்டிஃபிகேட்டுக்காக இந்த படத்தை ரெடி பண்ண பார்த்தியா, அதுதான் தப்பு. கட் பண்ண வேண்டியவங்களை கட் பண்ணி தூக்கி தூர போட்டுட்டு அந்த யூஏ சர்டிஃபிகேட்டுக்காக என்னென்ன பேட்ச் ஒர்க் எடுக்கணுமோ அதை இணைச்சி குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியாக இதை மாற்றியிருந்தால் இந்த படம் 1000 கோடி அடிச்சிருக்கும். இப்போ அதை பேசி பிரயோஜனம் இல்லை, இருந்தாலும் இதை சொல்லி தானே ஆகணும். இந்த பையன்தான் எல்லாத்துக்கும் காரணம், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது வேற 2 மிகப்பெரிய தலைகளை வச்சு படம் எடுக்க போகிறானோ, எப்படி எடுப்பான்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.